உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, இனிய மாலை வணக்கம். இன்று சனிக்கிழமை 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு எங்களுடைய தமிழர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய வாழ்நாளிலே மிகவும் ஒரு முக்கியமான நாள், ஒரு முக்கியமான நினைவு நாள். உங்களுக்கு தெரியும், உலகத்தமிழர் ஆராய்ச்சி மாநாடு வந்து 1974ஆம் ஆண்டு இதே திகதியில் 10 ஜனவரி வந்து நடந்தது. கிட்டத்தட்ட இப்போ 52 வருடங்களை கடந்துட்டுது. அந்த நிகழ்வு வந்து எங்களுடைய நெஞ்சத்தில் நீங்காத நாளாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், தமிழ் மொழியை போற்றுறதுக்காக கூடியிருந்த மக்கள் மீது இலங்கை காவல்துறை வந்து நிகழ்த்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் உங்களுக்கு தெரியும். வந்து அது அந்த உள்ளிட்ட வன்முறை வெறியாட்டங்கள் எல்லாம் பயங்கரமாக நடந்தது. 1974ஆம் ஆண்டு நிறைய உயிர்கள் பலி கொள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 10க்கு மேற்பட்டவர்கள் வந்து அதில் கொலை செய்யப்பட்டிருக்கணும், நிறைய பேர். தமிழினத்தின் வரலாற்றிலே ஒரு அழியாத வடுவாக வந்து அது வந்து அந்த விஷயம் மாறி இருக்குது. அந்த துயர நிகழ்வு இன்றைக்கு 52வது ஆண்டில் வந்து நாங்கள் அதை நினைவு கூர்றோம். அது முதல் செய்தியாக இருக்குது. அடுத்தது முக்கியமாக நாளைக்கு, இன்றைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நோர்வேயில் மீண்டும் பறவாதி திரைப்படம், தம்பி அயந்தன் அவர்கள், பிரான்ஸ் நாட்டில் வாழ்கின்ற தம்பி அயந்தன் அவர்களுடைய பறவாதி திரைப்படம் வந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃப்ரோக்னா கல்ச்சர் சென்டரில் மாலை 5 மணிக்கு வந்து திரையிடப்பட இருக்குது. இங்கே அந்த படம் முதல்ல திரையிடப்படுற போது பல மக்களுடைய பாராட்டுக்களை பெற்றது. ஆகவே உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த காலம் பொங்கல் நெருங்குது. இந்த காலத்தில் வந்து இப்போ நீங்கள் பெரிய நடிகரான விஜயனுடைய படம் பார்க்க முடியாதபடியால் எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து அதுக்காக பதிவு செய்த நீங்கள். அதே மாதிரி அந்த படங்களை பார்த்த பார்க்க இருந்த பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை பெரியாக்களாக இருக்கலாம், எங்களுடைய ஈழத்திலிருந்து மட்டக்களப்பு பகுதியிலிருந்து அந்த அங்கே உள்ள ஒரு கிராமத்துக்குள்ளே நடக்கிற கதையை வந்து தம்பி மிக அருமையாக வந்து அதை படமாக்கியிருந்தார் அயந்தன் அவர்கள். நிறைய பேர் அதில் நடித்தாக்கள் எல்லாமே அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து நடிப்பு சொல்லி கொடுத்து நடிக்க வச்சிருக்கிறார். இங்கே பார்த்தாக்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச 2-3 பேர் நான் பார்த்த ஈழத்து முதல் நல்ல ஒரு திரைப்படம் எங்கன்ற மொழியில் எங்கன்ற கதையோடு இருந்தேன் என்று சொல்லி எல்லாம் பாராட்டு கிடைச்ச ஒரு படம் நாளைக்கு மாலை 5 மணிக்கு புரோக்னர் குல்தூர் சென்டரில் வந்து திரையிடப்பட இருக்கிறது. ஆகவே நீங்கள் அனைவரும் அந்த திரைப்படத்தை வந்து பார்த்து மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கணும். இது எங்களுக்கான உங்களுக்கான திரைப்படம் எனிமல். இப்படியான எங்களுடைய திரைப்படங்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து ஒவ்வொரு படத்துக்கும் எனிமல் வேற பெரிய படம் வந்து இனரஞ்சமான பெரிய ஹீரோன்ற படங்கள் என்று சொல்லி எனிமல் விஜய்க்கு பிறகு அந்த அப்படி இருந்த அந்த ஹைப் வந்து இருக்காது எனிமல். ஸோ அதனுடைய எங்களோட படங்களை பார்க்க பழகுங்க. தொடர்ச்சியாக நான் ஏற்கனவே பல தடவைகளில் சொன்னது மாதிரி நிறைய படங்கள் வந்து திரையிடப்படுறதுக்காக காத்திருக்கிற படங்கள். அந்த வகையில் பறவாதி திரைப்படம் பார்த்தவர்கள் அதை பிடிச்சு கொண்டு பல பேருக்கு சொல்லி மீண்டும் பார்ப்பதற்காக நாளை மாலை 5 மணிக்கு திரையிடப்படுகிறது. அடுத்து வர முக்கியமான செய்தி நோர்வே நாடு சம்பந்தமானது. நோர்வேயில் நடக்க இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நோர்வேல அதாவது தமிழருக்கான அந்த தமிழருடைய திருநாள் நெருங்கி கொண்டிருக்குது. அந்த திருநாள் கொண்டாட்டம் வந்து மிக சிறப்பாக நோர்வேல வந்து கொண்டாடப்படும். அந்த வகையில் அது சார்ந்த செய்தி, அதாவது இங்கே நோர்வேல இருக்கிற தமிழர் வள ஆலோசனை மையமும் அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம், அதாவது தலைமை நிர்வாகம் இணைந்து, அதாவது அதுக்கு கீழே இயங்குகிற கிட்டத்தட்ட 18க்கு மேற்பட்ட வளாகங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இயங்கி வந்தது. அந்த வகையில் இந்த வருஷமும் வந்து இரு வளாகங்கள் வெளியில் சென்றாலும் மிக ஒற்றுமையோடு மிச்ச வளாகங்கள் 17 வளாகங்கள் இணையத்தில் கூட வகுப்பு நடக்குது. அப்போ அதில் இணைஞ்சு கொள்கிற ஆட்கள் எல்லாருமே நோர்வே முழுவதும் இருந்து வர இருக்கணும். அது சம்பந்தமான தகவலை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தமிழருடைய திருநாள் கொண்டாட்டம் என்பது வந்து எங்களுடைய கலை, கலாச்சார, பண்பாட்டு விழுமியங்களை வந்து அடுத்த தலைமுறைக்கு இப்போ புத்தக வடியில் மட்டும் இல்லாமல், புத்தகத்தில் படிக்கிறத மட்டும் இல்லாமல், தைப்பொங்கல்னா என்ன, என்னத்துக்காக செய்கிறன்ற எல்லா விஷயமே எல்லாருக்குமே தெரியும். பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களோட பிள்ளைகளை அந்த எங்களோட பண்பாட்டு மிகப்பெரிய ஒரு விழா, திருவிழா மாதிரி கொண்டாடப்படுற முதல் விழா.
தமிழர் திருநாள் கொண்டாடுவோம்.
ஒவ்வொரு வருஷத்துலேயும் வர தமிழர் திருநாள், தை திருநாள் பிறக்கிற நாள் 1ஆம் தேதி தமிழுக்கு. அந்த வகையில் எதிர்வரும் 17ஆம் தேதி சனிக்கிழமை, இன்றைக்கு 10ஆம் தேதி, எதிர்வரும் சனிக்கிழமை 17ஆம் தேதி வந்து அந்த பொங்கல் விழா, தைப்பொங்கல் திருநாள் விழா வந்து கொண்டாடப்பட இருக்குது. நீங்கள் அனைவருமே அறிஞ்ச நோர்வேல மிக பெரிதாக கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்லேருந்து 2500 பேருக்கு மேற்பட்ட மக்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள், பெரியவர்கள் என்று எல்லோருமே எல்லோருக்குமான பொங்கலாக இந்த வருஷம் வந்து அது கொண்டாடப்படவிருக்கு. விசேஷமாக வந்து வழமையாக பள்ளிக்கூடத்தில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் இல்லாத சம்மந்தப்பட்டவை இந்த நோர்வேயில் இருக்கிற அனைத்து நிறுவனங்களுக்கும் வந்து அழைப்பு விடப்பட்டிருக்கு. அந்த வகையில் நோர்வே தமிழ் திரைப்பட விழாவுக்கும் அழைப்பு விடப்பட்டது. ஸோ அந்த தமிழர் திருநாள் விழாவுக்கு நீங்கள் அனைவரும் வந்து பெரிய என்ன சொல்கிறது, உங்களை சமூகம் அளித்து அந்த கொண்டாட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேணுமென்றதை வந்து நான் அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் அவருடைய கிடைச்ச செய்தி ஒன்றை நான் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அன்புடன் அழைக்கின்றோம். அன்பான வணக்கம். அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் மற்றும் தமிழர் வள ஆலோசனை மையம் இணைந்து நடாத்தும் தமிழர் மரபு பெரு விழாவாக தமிழர் திருநாள் விழாவிற்கான தங்களை அன்புடன் அழைக்கிறோம் என்ற அழைப்பிதழ். தமிழர் மரபு பெருவிழாவான தமிழர் திருநாள் நம் வாழ்வில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும், இந்த ஒற்றுமை என்ற விஷயம் மிக முக்கியமான விஷயம். கடந்த காலங்களில் அதை நான் சொல்லியே தீரணும். கடந்த காலங்களில் இங்கே உள்ள அனைத்து வளாகங்களும் எந்த விதமான கருத்து முரண்கள் இருந்தாலும் ஒற்றுமையாக நடந்தது. ஆனால் இந்த முறை ஒரு துன்பத்துக்குரிய விஷயமும் நடந்து கொண்டிருக்கு. ரெண்டு வளாகங்கள் வெளியில் போய் 3 பேர் சேர்ந்து தனிப்பட்ட ரீதியில் தமிழர் திருநாள் விழா இந்த வருஷம் முதல் தடவையாக நோர்வேயில் வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு பிரிஞ்சு போய் கொண்டாடுறது வந்து மிகவும் மன வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த பிள்ளைகளுக்கும் அந்த கொண்டாட்டம் விழா தேவைதான். ஆனால் இந்த மீண்டும் நான் நம்புகிறேன், மிக விரைவில் வந்து நாங்கள் கலந்து பேசி ஒரு ஒற்றுமையோடு விட்டு கொடுத்து போய் அந்த விழா வந்து ஒரு இன்னும் சிறப்பாக தொடர்ச்சியாக வந்து அந்த பிள்ளைகளை இணைச்சு கொண்டு இன்னும் சிறப்பாக நடக்கும் மிக விரைவில் என்ன நம்புகிறேன். ஏனெண்டா இன்றைக்கு நாங்கள் 2009க்கு பிறகு தொடர்ச்சியாக 2010-11 இருந்து பொங்கல் விழாவை தொடர்ச்சியாக செய்து வாரோம். எந்த போருக்குள்ளேயும் பொங்கல் விழா கொண்டாடி நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களில் எவ்வளோ வேலை வந்தாலும் அந்த பொங்கல் விழா என்பது எங்களுடைய பண்பாட்டோட, எங்களுடைய கலாச்சாரத்தோட, தமிழருடைய அடையாளத்தோட ஒன்றரை கலந்து விட்ட ஒரு பெருவிழா. ஸோ அந்த விழாவில் வந்து அப்படி பிரிஞ்சிருக்கிறது மிகவும் சரியான மனவருத்தத்துக்குரிய விஷயம். இது யார் பக்கம் சரி பிள்ளை எல்லாத்தையும் கடந்து நான் நம்புகிறேன், அடுத்தடுத்த வருஷங்களில் ஒன்றாக கூடி பொங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மிக விரைவாக வரும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இதை கேட்குற நீங்கள் அந்த 17ஆம் தேதி, எதிர்வரும் 17ஆம் தேதி இந்த விழா வந்து நோர்கேஸ் இதரஸ் ஹை ஸ்கூலில், சொங்ஸ்வானில் உள்ள இதரஸ் ஹை ஸ்கூலில் நடக்குது. அதுக்கான முகவரி வந்து Sognsveien 220, போஸ்ட் நம்பர் வந்து 0863 ஒஸ்லோ. அனைவரும் கலந்து கொண்டு தமிழர் திருநாளை பெருமையுடனும் பெரு மகிழ்வுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடுவோம் என்று சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறோம். இந்த விழாவில் எனக்கு போன வருஷங்களில் நான் இப்போ ஒரு வருஷம் என்னுடைய பிள்ளைகள் படிக்கிறபடியாக நான் பொறுப்புகளில் இருந்தபடியாக நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் தமிழர் திருநாள் அறிவு மூட்ட போட்டி என்றது மிக ஒரு ஹைலைட்ஸ், அது கடைசியாக நடக்கிற ஒரு முக்கியமாக எல்லாரும் பிள்ளைகள் விரும்பி பங்கு கொள்கிற விஷயம் வந்து தங்கள் வளாக மாணவர்களை வந்து பயிற்சி செய்து அதுக்கு பொங்கல் விழா சம்பந்தமான, பொது அறிவு சம்பந்தமான, எங்களோட வரலாறு சம்பந்தமான, எங்களோட ஈழம் சம்பந்தமான பல விடயங்களை, பொது விஷயங்கள், பொதுக்களெல்லாம் வந்து ஒரு போட்டியாக காகுத்தண்ட வடிவில் வந்து நடக்கும். அதுக்கு வந்து அந்த நினைக்கிறேன் 6ஆம் 7ஆம் வகுப்பு, 8 9 8 9ன்னு சொல்லி கன பிரிவுகளோட 10ஆம் வகுப்பு மட்டும் வந்து இந்த போட்டிகள் நடக்கும். இது பிள்ளைகளாலேயே இந்த போட்டிகள் வந்து தொகுத்து வழங்கப்படுற விஷயங்களும் இருக்குது. இதை விட சிறப்பாக இப்போ தமிழர் திருநாள் பொங்கல் விழான்னு சொன்னாலே இப்போ காணும் பொங்கலும், இப்போ எங்கள்ட போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல் அந்த மாதிரி அதெல்லாம் போய் அப்புறம் பொங்கல் விழா, அப்புறம் அந்த காணும் பொங்கல் ஒன்று சொல்லி நடக்கிறது, ஊர்லேயும் வந்து நடக்கிறது நிறைய விஷயங்கள். அதே மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ எங்கள் குளிர் நாட்டில் வெளியில் செய்ய இயலாது. இருந்தாலுமே பிள்ளைகளுக்கான விளையாட்டுக்களாக வந்து இப்போ நீங்கள் ஒரு கார்னிவல் அதெல்லாம் போய் பார்க்குற மாதிரி அப்படியான வந்து எங்கண்ட தமிழர்களுடைய மரபு, தமிழருடைய விஷயங்களோட சம்மந்தப்பட்ட விளையாட்டுகளை மிக சிறப்பாக வந்து நெறிப்படுத்தியிருந்த போன வருஷம். அதே மாதிரியான விஷயமும் வந்து இந்த வருஷம் நடக்கிறதுக்கு. ஸோ அதற்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஷேமா, அந்த வடிவங்க நீங்கள் வந்து அதில் வந்து விளையாட்டுகளுக்கு புள்ளிகளை பதிவு செய்யக்கூடிய மாதிரியான இது பதிவுத்தாள்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஆரம்ப நிலையில் மிக அட்டகாசமாக இருக்குது. நிறைய
தமிழர் திருநாள் கொண்டாடுவோம். அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். உயர்ந்த தமிழால் பண்பாடுவோம், உலகம் முழுதும் வென்றாடுவோம். மரபு திங்கள் எங்கள் உரிமையல்லவா, மதங்கள் இணையும் பெருமையல்லவா. எம் மதம் சம்மதம் ஒன்றிணைந்து நாம் தமிழர் என்றே கொண்டாடுவோம், என்றே கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். ஆமா கொண்டாடுவோம்.
அந்த பொங்கல் விழாவில் நிறைய நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்குது. வழமையாக பொங்கல் விடுறது, அதோட வந்து நாடகம், ஒவ்வொரு வகுப்பு பிள்ளைகளும் வந்து மிக சிறப்பாக வந்து அதை பழகி இந்த குளிருக்குள்ள நீங்கள் மைனஸ் இன்றைக்கெல்லாம் 18 19 காட்டுது. அப்படி இருக்கைக்குள்ளேயும் பாடசாலைக்கு போய் இதுக்கான பயிற்சிகளை பெற்று அறிவு போட்டிக்கான பயிற்சிகள் போட்டிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கு. ஆட்களை தெரிவு செய்து பிறகு எல்லா வளாகங்களிலிருந்தும் பிள்ளைகள் ஒன்று கூடி அந்த அறிவு மிட்ட போட்டியில் பங்கு பெற்றினோம். அதே மாதிரி கலை நிகழ்வுகள் எல்லாம் பலதரப்பட்ட நடனங்கள், பாடல்கள், ஆடல்கள் என்று சொல்லி காட்சிப்படுத்தல், எங்களுடைய தமிழர்களுடைய நாங்கள் எங்களுடைய பாரம்பரியத்தோட எங்களுடைய உணவு வகையாக இருக்கலாம், எங்களுடைய வாழ்வியல் முறைகளோடு சேர்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து காட்சிக்கெல்லாம் வைக்கப்படும், எங்களுடைய வரலாற்று விஷயங்கள் வைக்கப்படும். மிக அழகாக வந்து கடந்த வருஷமெல்லாம் ஊர் மாதிரி அந்த சோடனையெல்லாம் அந்த மாதிரி செய்திருந்தவ வந்து. ஸோ அப்போ அதுக்கான விஷயங்கள் இந்த காட்சியிலே நான் நினைக்கிறேன் இந்த வீடியோவில் வந்து. ஸோ கட்டாயம் நோர்வேயில் இருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருமே வந்து இந்த தமிழர் திருநாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேணும் என்று நோர்வேயில் இருந்து Vaseeharan தமிழ் வலையொலி சார்பாகவும் நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மிக ஒரு அற்புதமான சிறப்பான விழாவாக ஒரு மகிழ்ச்சியோடு எல்லோரும் வந்து மகிழ்ந்துண்டு போகக்கூடிய ஒரு விழாவாக இது இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் உங்கள் அனைவரையும் நானும் உங்களோட அந்த இரு வளாக, அதாவது அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் மற்றும் தமிழர் வள ஆலோசனை மையம் சார்பாக அவர்கள் அனுப்பிய அந்த அழைப்புதலுக்கு அந்த இணங்க நானும் இந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். முக்கியமாக மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, விருப்புகளை தெரிவிங்க, பின்தொடருங்க, உங்களோட கருத்துக்களை தருங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வரும். முக்கியமாக நாளைக்கு மாலை 5 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் தேதி ஜனவரி மாதம் மாலை 5 மணிக்கு புரோக்னல் கித்துல் சென்டரில் பறவாதி திரைப்படத்தை பார்க்க மறந்துடாங்க. இப்போ விஜயின் படம் பார்க்க மிஸ் பண்ண ஆட்கள் எல்லாம் பிள்ளைகள், இளம் பிள்ளைகள் எல்லாம் கூட்டி கொண்டு வாங்க, எங்கள்ட கதைகளை பார்க்கணும், இது எங்கண்ட படம் என்று சொல்லி பார்க்குற ஆர்வம் உங்கள் இரு அனைவருக்குமே இருக்கணும். இனிமேல் எங்கள்ட படங்களை பார்க்க வேண்டிய காலம் வரும். தொடர்ச்சியாக வந்து பல படங்கள் வர இருக்குது இந்த வருஷம். நான் போன வருஷம் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக பல படங்கள் திரையிடப்பட இருக்குது. ஸோ அதனபடியாக நீங்கள் கொடுக்குற ஆதரவு, நீங்கள் வந்து பார்க்குறதால தான் நாங்கள் எங்கள்ட படங்களை இன்னும் ஓட வைக்கலாம். இப்படியில் பார்த்தாலும் ஆனால் திரையில் வந்து ஒன்று கூடி பார்த்து அதை பற்றி நாங்கள் விவாதித்து கதைக்கிறதுல வந்து நிறைய விடயங்களை வந்து எங்களோட பிள்ளைகளும் நீங்களும் கற்றுக்கொள்ளலாம்ன்றதை சொல்லிக்கொண்டு மறந்து போகாமல் எதிர்வரும் சனிக்கிழமை பொங்கல் விழா 17ஆம் தேதி Norges Idrettshøgskole நடக்க இருக்குது. மறந்துடாம வந்துடுங்க. நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கதிரவனை பார்த்து நன்றி சொல்வோம், மகிழ்ந்து பொங்கல் கொண்டாடுவோம். உழவனுக்கு ஒன்று கூடி நன்றி சொல்லி ஒற்றுமையாய் நாங்கள் கொண்டாடுவோம்.